வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் எதை பற்றி யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு கட்சியை பற்றி தான் பேச போகிறோம். ஒன்று நாம் தமிழர், ஒன்று தமிழக வெற்றி கழகம். இந்த ரெண்டு கட்சியை பற்றி தான் பேச போகிறோம். ஒரு கொஞ்ச காலமாகவே T V news, YouTube shorts, Instagram reels இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி வருதுன்னா, நாம் தமிழர் கட்சி வந்து அதிகமாக தவெகவை வந்து விமர்சிக்கிற மாதிரி தான் வீடியோ வந்த வண்ணமே இருக்குது. நிறைய சின்ன சின்ன வீடியோவும் சரி, ரீல்ஸும் சரி, ஷார்ட்ஸும் சரி, நியூஸ்லேயுமே அப்படி தான் போடுறாங்க. அதிகமாக தவெகவை விமர்சிக்கும் நாம் தமிழர் கட்சின்னு தான் போடுறாங்க. அதுலேயும் எதுலேருந்து இது அதிகமாக பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூக்கா முத்து இறப்புக்கு ஸ்டாலினை போய் சந்திச்சுட்டு வந்தாருங்க இல்லையா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள், அதை வந்து தான் இப்போ அது போல் விஷயங்களை அதிகமாக சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே விமர்சித்தாங்க, அதெல்லாம் சொன்னாலும் யாரும் இங்கே ஏற்றுக்க மாட்டுறாங்க. இப்போ வந்து யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு interview, beginners two point zero அப்படிங்கிற ஒரு சேனலில் ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுத்திருந்தாங்க. அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை வச்சு ஒரு இன்டர்வியூ ஒன்று எடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூவில் யூ நான் வந்து இன்ஸ்டாகிராம் ரீல்ஸில் பார்க்குறேன். அந்த அக்கா வந்து அந்த நெறியாளர் அக்கா வந்து இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை பற்றி நிறைய அப்படி கேள்விகள் க கேள்வி கணைகளை தொடுக்கிற மாதிரியும், இவரால் பதில் சொல்ல முடியாத அப்படி வேர்த்து இப்படி இரு அப்படி அப்படி ரொம்ப கஷ்டப்படுற மாதிரியும், கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாத மாதிரியும் சொல்லிட்டு நிறைய ரீல்ஸ் வந்த வண்ணமே இருந்துச்சு.
மு க ஸ்டாலின் என்ன கருத்து தெரிவிச்சாரு, உதயநிதி ஸ்டாலின் என்ன கருத்து தெரிவிச்சாரு, எடப்பாடி பழனிசாமி என்ன கருத்து தெரிவிச்சாரு?
வர வர்றேன் வர வர்றேன் நான் சொல்றேன் நான் வர்றேன் வர வர்றேன் நான் வர்றேன் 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 நான் வர்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் வர வர
விஜய் கருத்து தெரிவிக்கல, விஜய் கருத்து தெரிவிக்கல. ஆனா அவங்க அவங்க தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றம் போயிட்டு இதுக்கான இதுக்கான சட்டத்தை ஏற்றணும்னு அவங்க சொன்னாங்க.
நான் எளிமையா சொல்லிடுறேன்.
மறுபடியும் மாத்தி பேசுறீங்க. முதல்ல பெரியார் பெரியார் நீங்க அப்ப இல்லையா?
மாத்தி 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 பேசு. வர வர பெரியார் இல்ல இல்ல வர ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
பெரியாருடைய பேரன்னு இப்ப விஜய் வந்து சொல்றாரு. ஆனா பெரியாருடைய பேரன்னு தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் சொன்னது யாரு? இப்ப சீமான் அவர்கள் தானே.
ஒரு நிமிஷம் வர வர இல்ல மாத்தி பேசுனாங்க.
இப்ப மாத்தி பேசுறீங்கிறப்ப அவருக்கும் அந்த காலகட்டம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம்ல.
இல்ல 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 நான் என்ன சொல்றேன், மா இல்ல இல்ல நான் நான் தெளிவா சொல்றேன்.
அப்ப நீங்க புரிதல் இல்லாம நடந்துகிட்டீங்களா? அததான் நான் இங்கேயும் சொல்றேன்.
வர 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 இருங்க.
ஆஹ் ஆஹ் ஆரம்ப கட்டத்துல நீங்க நீங்க வந்து இல்ல இல்ல நீங்க வந்து ஒரு அடையாள அரசியல் பண்ணிருக்கீங்க.
வர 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 நான் நான் வர்றேன் வர நான் ஒருத்தர் சொல்றேன்.
அந்த அடையாள
நான்
இதுமாரிலாம் சொல்லிட்டு வந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பேட் கமெண்ட்ஸ் அந்த வீடியோ, அதுமாரி சின்ன சின்ன வீடியோ கீழே பேட் கமெண்ட்ஸும் நிறைய வருது. அப்படி இருக்கும்போது அந்த காணொலி இது என்ன இப்படி இருக்குது, இது உண்மைதானா, அப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டு அதை நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த காணொலி வெளியே இருக்குது.
ரெண்டு படம் இருந்துட்டு இருக்கு.
கவினோட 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 சாதி ஆணவ கொலை குறித்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் குறித்து விஜய் வந்து தெரிவித்த கருத்து என்ன?
இல்ல யாருமே தெரிவிக்கல. அப்படி பார்க்க போனா மு க ஸ்டாலின் என்ன கருத்து தெரிவிச்சாரு, உதயநிதி ஸ்டாலின் என்ன கருத்து தெரிவிச்சாரு, எடப்பாடி பழனிசாமி என்ன கருத்து தெரிவிச்சாரு?
வர வர்றேன் வர வர்றேன் நான் சொல்றேன் நான் வர்றேன் வர வர்றேன் நான் வர்றேன் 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 வர வர்றேன் வர்றேன் நான் வர்றேன் நான் சொல்றேன் நான் சொல்றேன் வர வர
விஜய் கருத்து தெரிவிக்கல, விஜய் கருத்து தெரிவிக்கல. ஆனா அவங்க அவங்க தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றம் போயிட்டு இதுக்கான இதுக்கான சட்டத்தை ஏற்றணும்னு அவங்க சொன்னாங்க.
நான் எளிமையாக சொல்லிடுறேன். இந்த கவினோட சாதி ஆணவ கொலையில் திமுக அரசின் செயல்பாடு வந்து நான் வந்து சாதிவாதத்துக்கு துணை போனாங்க அப்படின்னு நான் குற்றம் சுமத்துறேன். எடப்பாடி பழனிசாமி அவர் அறிக்கை கொடுத்தார். எப்போ அறிக்கை கொடுத்தாருன்னா ராத்திரி பத்தரை மணிக்கு ஒரு நாள் கொடுத்தார். ஏன்னா பத்தரை மணிக்கு ராத்திரி அறிக்கை கொடுத்தா அது தொலைக்காட்சிகள் செய்தியாக மாறாது, ஊடகங்களில் காட்சி அச்சு ஊடகத்தில் பிரசு பிரசுரமாகாது அப்படின்னு தவிர்த்து.
கிட்டத்தட்ட முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் அந்த காணொலி நீண்டு போயிருக்கு. அந்த காணொலியை பார்க்கும்போது அந்த அக்கா அவர்களும் கேள்வி கேட்குறாங்க, நெறியாளர் அக்கா அவர்களும் கேள்வி கேட்குறாங்க. அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களும் அதற்கு சளைக்காமல் பதில் சொல்கிறார்கள். ஒரு கட்டத்தில் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களே அந்த நெறியாளர் அக்கா அவர்களை பார்த்து கேள்வி கே கேட்டு என்ன கேள்வி கேட்காதீங்க கார்த்தி அப்படிங்கிற அளவுக்கு அந்த காணொலி இருந்துச்சு. நான் ஒன்று சொல்லிக்கிறேன், தாவேக்காவினர் இப்படி சொல்கிறீங்கள, எங்களை தான் வந்து போயிட்டு ஸ்டாலின் அவர்கள்ட்ட காசு வாங்கிட்டு எங்களை வந்து அதிகமாக இப்போ விமர்சிக்கிறாங்க, இப்போ வந்து திமுக அதிகமாக விமர்சிக்கல, பாஜக அதிகமாக விமர்சிக்கல, ஏடிஎம்கே அதிகமாக விமர்சிக்கல, காங்கிரஸ் அதிகமாக விமர்சிக்கல, வெறும் தவெகவை மட்டும்தான் விமர்சிக்கிறாரான்னு சொல்கிறீங்களே, இதுமாரி ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கு ஏன் உடனே உடன்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். அதனால தான் உங்களை நான் வந்து தொண்டர்கள்னு சொல்கிறதில்ல, ரசிகர்கள்னு சொல்கிறேன். அதனால தான் நான் தொண்டர்கள், நீங்களாம் தொண்டர்களே இல்லை ரசிகர்கள்னு சொல்கிறேன். ஒரு சின்ன விஷயத்த ஒரு சின்ன ரீல்ஸை பார்த்துட்டு அதுக்கு கீழே பேட் கமெண்ட்ஸ் போகிறது இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அது விழா விரிவாக எதுவும் தெரிஞ்சுக்கிறதில்ல, புரிஞ்சுக்கிறது இல்லை. ஏன் உடன்படுறீங்க? முரண்படுங்க, போய் பாருங்கள். அண்ணன் கார்த்தி அவர்கள் அந்த இன்டர்வியூ போய் பாருங்கள். Begin begin channel two point O அப்படிங்கிற சேனல் அது. அந்த அக்கா என்ன கேள்வி கேட்குறாங்க, அந்த அண்ணன் நெடுமானம் கார்த்தி அவர்கள் என்ன பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஏன் அதுக்கு உடனே உடன்பட்டு பாருங்கள் புழக்கப்பட்ட தருணம், பாருங்கள் வாய் வாயடைத்த தருணம் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் கீழே கமெண்ட் பண்ணுறீங்க? உடனே உடன்பட்டுறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா அது வந்து ரியாக்ஷன் பேஜாக என்னன்னு தெரியல, இன்ஸ்டாகிராம் ரியாக்ஷன் பேஜாக என்னன்னு தெரியல. அவர் அவர் வந்து தவெகவின் மிகப்பெரிய தொண்டன் போல், சப்போர்ட்டர் போல் இருந்துக்கிட்டு போ. தானே சாட்டை துரைமுருகன் அவர் பார்த்தீங்கன்னா தமிழா தமிழா பாண்டியன் அப்படிங்கிறவரை பற்றி ஒரு காணொலி ஒன்று பேசியிருக்காரு. அந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா முசோலினை பற்றி பேசுவாங்க, ஹிட்லரை பற்றி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழா தமிழா பாண்டியனை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த ரியாக்ஷன் சேனல் சொல்கிறீங்களே, அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதை எடுத்துக்கிட்டாரு. அதை எடுத்துட்டு முன்னாடி இந்த தமிழா தமிழா பாண்டியன் அப்படின்னு சொன்னதை கட் பண்ணி தூக்கிட்டு சீமான் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா, முசோலினை பற்றி பேசுவார், அதை பற்றி பேசுவார், ஹிட்லர் பற்றி பேசுவார் அப்படிங்கிற மாரி அந்த வீடியோவுக்கு கனெக்ஷன் பண்ணி போட்டுவிட்டார். நிறைய பேர் அந்த வீடியோவை பார்க்குறாங்க. உடனே உடன்பட்டு அது கீழே போய் சாட்டை துரைமுருகன் நீங்கள் அன்னைக்கு என்ன பேசுனீங்க, இன்றைக்கி என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. ஏன் உடனே இந்த தலைமுறை ஏன் இப்படி மாறிச்சுன்னு தெரியல. ஒரு விஷயத்த ஒரு சின்னதாக பார்த்த உடனே ஏன் உடனே உடன்படணும், ஏன் முரண்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. முரண்படுறதே இல்லை, உடனே உடன்பட்டுறது தான். உடன்பட்டு போய் தப்பு தப்பாக பேச வேண்டியது தான். தவெகவை நாம் தமிழர் கட்சி விமர்சிக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எந்த இடத்திலும் அதிகமாக விமர்சிக்கவில்லை. ஆரியத்தையும் திராவிடத்தையும் இந்த ஐம்பது ஆண்டு கால ஐம்பது அறுபது ஆண்டு கால திராவிட ஆட்சியும் தான் இப்போ குழி தோண்டி புதைக்கிறதுக்கான வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதை பார்த்தீங்கன்னா இவங்க வந்து திரை கவர்ச்சி இந்த தாவேக்காங்கிற கட்சியை கொண்டுகிட்டு வந்து இந்த மீடியாக்கள் போட்டு மூடி மறைக்கிறாங்க. ஏன்னா அதிகமாக வந்து தவெகவை தான் விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாரி நியூஸே அதிகமாக பரவுது. இப்போ ரீல்ஸை விட்டுருங்க, ஷார்ட்ஸை விட்டுருங்க, யூடியூப் ஷார்ட்ஸு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை விட்டுருங்க, ஆனால் நியூஸ்லேயே அப்படி தான் பரவுது. ஒரு இது ஒன்று இவங்க சொல்கிறாங்கல்ல, ஸ்டாலினை சந்தித்த பிறகு தான் அதிகமாக தவெக விமர்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பாருங்கள், ஒரு ஒவ்வொரு இதாக சொல்கிறேன். எத்தனை மணி நேரம் சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க, அதில் எத்தனை மணி நேரம் திராவிட எதிர்ப்பையும் பாஜக எதிர்ப்பையும் காங்கிரஸ் எதிர்ப்பையும் அதிமுக எதிர்ப்பையும் எவ்வளோ நேரம் பேசியிருக்காங்க, பெரியார் எதிர்ப்பை எவ்வளோ நேரம் பேசியிருக்காங்க அப்படிங்கிறத இதில் சொல்கிறேன் பாருங்கள். இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செம்முனை படுகொலை அந்த கண்டித்து போராட்டம் நடத்துனாங்கள, அதில் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் பத்து நிமிஷம் பேசியிருக்காரு. அதில் ஒரு நிமிடம் மட்டும்தான் தவெகவை பற்றியும் விஜய் அவர்களை பற்றியும் பேசியிருக்காரு. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த கல் விடுதலை மாநாடு, அந்த கல் விடுதலை மாநாட்டில் கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு நிமிடம் பேசியிருக்காரு. அதில் ஒரு இடத்துல கூட தவெகவை பற்றியும் விஜய் அவர்களை பற்றியும் பேசவே இல்லை. மூணு பார்த்தீங்கன்னா ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த பட்டியலை நான் வெளியேற்ற போராட்டம் நடந்துச்சு இல்லைங்களா, பொதுக்கூட்டம் நடந்துச்சு இல்லைங்களா, அதில் ஒரு மணி நேரம் மூணு நிமிடம் பேசியிருக்காரு. அதில் விஜய் பற்றியோ தவெகவை பற்றியோ எந்த ஒரு விமர்சனமும் அந்த ஒரு கூட்டத்துலையும் பொதுக்கூட்டத்துலையும் வைக்கல, பேசலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மேய்ச்சல் நிலம் எங்கள் உரிமை அந்த இதில் பார்த்தீங்கன்னா பதினைந்து நிமிடங்கள் பேசியிருக்காரு. அதுலேயும் விஜய் அவர்களை பற்றியும் தவெகவை பற்றியும் பேசவே இல்லை எங்கேயுமே. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அதில் பார்த்தீங்கன்னா நெசவாளர்கள் வாழ்வுரிமை பாதுகாப்பு போராட்டம்னு சொல்லிட்டு அதில் ஒரு மணி நேரம் ஆறு நிமிடம் பேசியிருக்காரு. அதில் விஜயை பற்றியும் தவெக பற்றியும் எங்கேயுமே பேசலை. அப்புறம் பத்து எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தூய்மை பணியாளர்கள் போராட்டம், இதில் பார்த்தீங்கன்னா நாற்பது நிமிடங்களுக்கு மேலே பேசியிருக்காரு. இதுலேயும் விஜயை பற்றியும் தவெகவை பற்றியும் எங்கேயுமே குறிப்பிட்டு விமர்சிச்சும் பேசலை. அடுத்து பார்த்தீங்கன்னா பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இதில் தான் ஒரு நாலு நிமிடம் அவங்கள பற்றி பேசிட்டாங்க. வீரபெருமாட்டன் செஞ்சி கோனேரிக்கோன் கோட்டை மீட்பு போராட்டத்தில் ஒரு மணி நேரம் பதினெட்டு நிமிடம் பேசியிருக்காரு. இந்த பேச்சில் வெறும் நான்கு நிமிடம்தான் தவெகவை பற்றியும் விஜயை பற்றியும் பேசியிருக்காரு. இன்னும் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அது வரைக்கும் ஆறு மணி நேரம் முப்பது நிமிடம் பேசியிருக்காரு. அதில் வெறும் ஐந்து நிமிடங்கள் மட்டும்தான் தவெகவை பற்றியும் விஜய் அவர்களை பற்றியும் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதில் எங்கே நாம் தமிழர் கட்சியின் தலைமை தலைமை ஒருங்கி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் அதிகமாக விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு, தவெகவை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ஏன் வந்து அதை மறைக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு சரியாக தெரியல. நிறைய இந்த திராவிடத்தோட அந்த ஐம்பது அறுபது ஆண்டு கால அந்த நாச வேலைகளை பற்றியும், இந்த தமிழ்நாட்டை எப்படி அழித்து ஒழித்தார்கள் என்பதை பற்றியும், பாஜகவை பற்றியும் காங்கிரஸை பற்றியும் தான் பேசுகிறாரு. எங்களை பேசுகிறாரு எங்களை பேசுகிறாரு எங்களை பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுறீங்க. இதில் எனக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களோ, அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களோ, மற்றும் மற்ற பேச்சாளர்களோ எல்லாம் பேசுவாங்க. விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டுங்க. தாவேக்காவோ தவெக சார்ந்தவர்களோ விமர்சனங்களை எதிர்கொண்டு விமர்சனத்திற்கு விமர்சனம், கருத்துக்கு கருத்து அப்படி தான் சொல்லிட்டு வைக்கணும். இன்றைக்கி அவங்க எல்லாம் போடுறாங்கல்ல அந்த டூ பாயிண்ட் அந்த பொய்கை நியூஸில் நடந்த அந்த இன்டர்வியூவில் பாருங்கள், இப்படி அப்படி கதிகலங்கி நிற்கிறாரு அந்த அக்கா போட்டு அவங்களை கேள்வியாக கேட்டு இது பண்ணிருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு நேர்காணல் வச்சுக்கிட்டா இடும் அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களோட ஒரு நேர்காணல், யாரும் வேணாம், கட்சியின் தலைவரோடைய, அதாவது தவெக கட்சியின் தலைவரோடைய அண்ணன் இடும்பாவனம் கார்த்தியோட ஒரு நேர்காணல் வச்சு என்ன நடக்குன்னு தெரியுமா? இல்லை வேணாம், சாட்டை துரைமுருகன் அண்ணனோட வச்சுக்கிட்டா என்ன நடக்கும்னு தெரியுமா?
வேண்டாங்க, வேண்டாம். தவேக தலைவர் அவர்களையும் கடைசி கடைகோடி தொண்டன் யாருன்னே தெரியாத ஒரு தொண்டன், நாம் தமிழர் கட்சியின் ஒரு தொண்டனோட ஒரு நேர்காணல் வந்துச்சு என்ன நடக்குன்னு தெரியுமா? சரியான பதில்கள் வராது. இதுவரையும் தவேக தலைவர் அவர்கள் ப்ரெஸ் மீட் கொடுத்ததே இல்லை. ப்ரெஸ் மீட் கொடுத்தாதான் தெரியும் அவர் வந்து கரெக்டாக தான் பேசுகிறாரா, மக்கள் பிரச்சனையை பேசுகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பிரச்சனைக்கு குரல் கொடுக்காத ஒரு தலைவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தவேக கட்சியின் தலைவர் தான். அந்த இன்டர்வியூலேயே பார்த்தீங்கன்னா அந்த அக்கா வளைச்சி வளைச்சி சொன்ன ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கட்சி தொடங்கி ஒன்றரை வருடங்கள் தானே ஆகிறது, கட்சி தொடங்கி ஒன்றரை வருடங்கள் தானே ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு. கட்சி தொடங்கி ஒன்றரை வருடங்கள் தானே ஆகிறது, உடனே முதலமைச்சர் மட்டும் ஆயிரணும்ல, உடனே முதலமைச்சர் ஆயிரணும்னு அந்த ஆசை மட்டும் இருக்குல்ல. அந்த ஒன்றரை வருடங்களை எவ்வளவு பிரச்சனைகளை பேசணும், முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற அந்த ஆசை இருக்கக்கூடிய ஒரு கட்சியின் தலைவருக்கு, ஒரு கட்சிக்கு மக்கள் பிரச்சனையும் பேசணும். ஒன்றரை வருஷத்தில் ஓராயிரம் பிரச்சனையும் பேசியிருக்கணும், ஓராயிரம் இல்லை ஒன்றரை லட்சம் பிரச்சனையும் பேசியிருக்கணும். இன்னும் வந்து தவேகா பார்த்தீங்கன்னா ஒரு முல்லை பெரியாரை பற்றி பேசி நான் எங்கேயும் பார்த்ததில்லை. ஏன்னா கேரளாவில் படம் ஓடாது, வர்த்தகம் பாதிக்கப்பட்டுரும், தன்னுடைய படத்தோடைய வசூல் பாதிக்கப்பட்டுரும். காவேரி சிக்கல் பற்றி எங்கேயாவது பேசியிருக்காரா? எந்த கூட்டத்துலையாவது இதுக்கு மேலே பேசுவாரா? பேச மாட்டார். காரணம், கர்நாடகாவில் தன்னுடைய வர்த்தகம் பாதிக்கப்பட்டுரும். திரு கமல்ஹாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா தக்லை படத்துக்கு முன்னாடி ஒரு இதில் ஒரு ஒரு நிகழ்ச்சியில் எங்களுடைய மொழியிலிருந்து வந்து தான், தமிழ் மொழியிலிருந்து பிரிந்தது தான் கன்னடம்னு சொல்லிட்டாரு. அதற்கு அந்த அரசாங்கமே கட்டவிழ்த்து விட்டது வன்முறையை கர்நாடகாவில். தக்லை படத்தை வெளியிடக்கூடாதுன்னு சொன்னிச்சு. அதற்கு அவரோட எதிர்ப்பு என்ன எதிர்ப்பு? ஏன்னா எதிர்ப்பு தெரிவித்தா எதிர்ப்பு தெரிவித்து ஒரு அறிக்கை விட்டுட்டா கூட முடிஞ்சுச்சு ஜோலி, நம்ம ஜனநாயகம் படம் அங்கே வர்த்தகம் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் யோசிக்கிறாரு. கவின் ஆணவ படுகொலை பற்றி அவருடைய நிலைப்பாடு என்னன்னு எனக்கு இன்னும் தெரியல. சரி, எங்கேயும் இதை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். வெறும் ஓட்டரசியலும் செய்யும் தவெகவை விமர்சிப்பதில் என்ன தவறு? வேணாம், வந்த உடனே எங்களை விமர்சிக்கிறேன்னு சொல்கிறீங்களே, விமர்சிப்பாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஆறு மணி நேரம் பத்து நிமிஷம் முப்பது நிமிஷம் பேசியிருக்காருன்னு சொல்கிற ஆறு மணி நேரம் தவெகவை பற்றி பேசியிருந்தால் எந்த தவறும் இல்லை. விமர்சிச்சிருந்தால் விமர்சிக்காததுக்கு முன்னாடியே விமர்சிச்சுட்டாங்க எங்களை, விமர்சி ஐயோ அடிச்சுட்டாங்க ஐயோ அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கதறிட்டு இருக்காங்க. மக்கள் வந்து தெளிவு பெற்ற மக்கள் நிறைய இருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன? ஆமாம், அதாவது மீடியாக்கள் சொல்கிற மாரி என்னமோ சீமான் வந்து அதிகமாக வந்து தவெகவை தான் இப்போ வந்து ஸ்டாலின் பார்த்ததுக்கப்புறம் விமர்சிக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லைப்பா, இவங்க ஒரு கற்பனை உலகத்தில் இருக்காங்க, வந்த உடனே முதலமைச்சர் ஆயிருன்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிறீங்களே, ஏதோ விளையாண்டு விளையாட்டுக்கார பசங்க மாதிரி விளையாண்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களா அப்படிங்கிறத உங்களுடைய அந்த பொண்ணான கருத்துன்னு சொல்லுங்கள். என்னுடைய கருத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, விமர்சனங்களை உரமாக்க தெரியாத இந்த கட்சிக்கு, ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து வைக்க தெரியாத இந்த கட்சிக்கு ஒரு ஒன்று இல்லைன்னா ஒரு ரெண்டு தேர்தலுக்கு அப்புறம் அவங்களுக்கு கருப்பு சிவப்பு துண்டோ, அதாவது வெள்ளை கருப்பு சிவப்பு துண்டோ, இதில் ரெண்டில் ஒரு துண்டு காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். உங்களுடைய கருத்து என்னங்கிறத கமெண்ட்ஸை சொல்லிட்டு போங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.